சொல்லுங்க சார்.
ஐயா பெயர் பக்ருதீன் ஐயா. பக்ருதீன் அலி அகமது பக்ருதீன் போட்டுருங்கய்யா.
பக்ருதீன், டேட்டு வந்து
17/5/78ங்கய்யா.
5/1978.
நேரம் வந்து மாலை 5:50ங்கய்யா. பிறந்த இடம் திண்டுக்கல்ங்கய்யா. திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல். தெரியுதுங்கய்யா. 5:50 PM.
5:50 PM Dindigul.
Dindigul, சிம்மராசி, ஒரு லக்கணம் துலாம் லக்கணம். சரிங்கய்யா.
ஓகே ஓகே.
வந்துருச்சு.
இப்போ தெரியுதுங்களா சார்? இப்போ உங்களுக்கு
ஐயா சொல்லுங்கய்யா, கேக்குதுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
தெரியுதுங்களா? இப்போ துலா லக்னம், சிம்ம ராசி,
ரைட்டுங்கய்யா. ஆமாங்கய்யா.
உத்திர நட்சத்திரம் முதல் பாதம். சரிங்க சார், கரெக்டா?
ஆமாங்கய்யா, சரிதாங்கய்யா.
சரி சார், ரைட் ரைட். அடுத்து சொல்லுங்க சார். இப்போ நடக்கிற தசை வந்து குரு மகா தசையில் புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? மகா தசையில் புதன் புத்தி. ரைட் சார்.
ஆமாங்கய்யா.
புதன் புத்தி வந்து அக்டோபர் 2025 வரை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கேது புத்தி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். சரிங்க. இப்போ குரு தசை வந்து உங்களுக்கு வந்து 3க்கும் 6க்கும் அதிபதி குரு எங்கே இருக்கிறாரு?
ஆமாங்கய்யா.
9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. குரு 9ல் இருப்பது நல்லது தான். குரு பார்வை வந்து உங்களுடைய லக்னத்தை பார்க்குது. அதனால் வந்து லக்னத்தை குரு பார்க்கறதுனால நல்ல கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு நிச்சயமாக சொல்லிடலாம். ஒன்று,
சரிங்கய்யா.
லக்னாதிபதியுடன் குரு இணைந்து இருக்கிறாரு, அதுவும் நல்லது தான் ஒரு விதத்தில். ஆனால் ஒரு விதத்தில் நல்லது அல்ல கண்டிப்பாக. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துட்டே இருக்கும். மனைவி வந்து நிறைய பேசக்கூடிய மனைவியாக இருப்பாங்க நிறைய. ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான். சொல்லுங்கள் சார், இப்போ உங்களுக்கு என்ன பாயிண்ட் வேணும்?
இல்லைங்க, இந்த ஜாதகப்படி இந்த ஜாதகருக்கு அதாவது வந்து அரசு பேராசிரியரா கிடைக்க வாய்ப்பு இருக்குங்களையா? ஆங்கில பேராசிரியரா கிடைக்க வாய்ப்பு இருக்கா? இன்னொன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, திருமண உறவு அது பிரிஞ்சிருக்கிறது, திரும்பி சேர்றதுக்கான வாய்ப்புகள் எந்த திசையில, எந்த குரு திசையில, எந்த புத்தியில உருவாகும்? அதே போல அரசு பேராசிரியருக்கு முயற்சி பண்ணா கிடைக்குமா? இல்ல அரசு துறையில கிடைக்குமா? எப்படி?
இப்போ
அதே போல இந்த குருமகா திசையில ஆறுக்குரியவருடைய தசை நடக்கிறதுனால கடன்கள் வாங்கக்கூடிய கடன்கள் அடைபடுறதுக்கான காலங்கள் எப்பொழுது வரும்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா கேளுங்க, சொல்கிறேன். இப்போ வந்து
கிடைக்குமா? ஏன்னா நான் Ph.D English பண்ணியிருக்கேன், டாக்டரேட்ல இங்கிலீஷ் பண்ணியிருக்கேன்.
சரி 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 சரி, சந்தோஷம். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். இப்போ வந்து பார்க்கணும்னா இப்போ உங்களுக்கு வந்து புதன் புத்தி அக்டோபர் 2025 வரைக்கும் இருக்குது, அது முடியணும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் கேது புத்தி ஸ்டார்ட் ஆகும், 1.5 வருஷம் ஓடும். அந்த 1.5 வருஷம் முடியணும்.
ஆமாங்க.
அதுக்கு அப்புறமா தான் 2000 குருமகா தசை சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆகணும் சார். குருமகா தசை சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து எலிவேஷனை பற்றியே பேச முடியும் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாங்க.
அது வந்து 2027 மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆகுது. சுக்கிர புத்தி வந்து ஏறக்குறைய 2.75 3 வருஷம் இருக்கும். அதில் வந்து 2027 முடிஞ்சு 28ல் தான் உங்களுக்கு எலிவேஷன் கிடைக்கும்.
சரிங்க.
அது வரைக்கும் எலிவேஷன் வந்து கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி சார்.
இல்லைங்க, இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா ஊர் மாற்றம் வருமா? இப்ப வந்து திண்டுக்கல்ல இப்ப நான் பிறந்த ஊர்லயே இருக்கேன். இதை நான் ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, இது ஒரு ஜாதக ரீதியா உட்பட்டு கேட்கிறேன். ஐயாக்கு தெரியும். அதாவது சிம்ம ராசியில சனி இருந்தா இருக்கிற இடத்த விட்டுட்டு வெளியூர் போனா தான் இது நல்ல ஒரு செயல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, எனக்கு குரு 9ல இருக்கிறதுனால ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி கேட்டிருக்கேன் நானு. அதன் அடிப்படையில இருக்கிற இடத்த விட்டுட்டு வெளியூருக்கோ இல்ல வெளி மாநிலத்துக்கோ போனா நல்லாவேன்னு சொல்றாங்க. நான் இப்ப எனக்கு அதாவது கண்டகச்சனி நடக்கிறப்ப நான் வந்து இப்ப படிச்சு முடிச்சிட்டேன் Ph.D. இப்ப எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன். எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகி படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இன்னும் எக்ஸாம் வைக்கல, அது இன்னும் வைக்காத காலம் தள்ளி போயிட்டு இருக்கு. அதனால நான் கேட்கிறேன். இல்லை எனக்கு நான் இப்ப வேலை பார்க்குற மாதிரி அரசு துறை சார்ந்த ஒரு கல்லூரியில கிடைக்குமா? அதாவது என்னன்னா அந்த எய்டட் காலேஜ்ல வேலை கிடைக்குமா? இப்ப நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது பியூர் மெரிட்ல போயிருக்கேன் ஐயா ஸ்கூல்ல.
ஆமாம் சார். இப்போ உங்களுக்கு
அதே மாதிரி எதுவும் ஒர்க் பண்ணக்கூடிய, அதாவது எய்டட் காலேஜ்ல எனக்கு ஒரு பேராசிரியர் பதவி கிடைக்குமா?
எய்டட் காலேஜில் பேராசிரியர் பதவி கிடைக்கும்னு சொல்கிறது வந்து டவுட்டு தான் சார், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் சார்.
எய்டட் காலேஜ்ல. சரிங்க. கவர்மெண்ட் காலேஜ்ல ஐயா, கவர்மெண்ட் காலேஜ்ல.
கவர்மெண்ட் பியூர் கவர்மெண்ட்டுக்கு வாய்ப்பு கம்மி சார். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவினுடைய பார்வை சனி மேலே படணும், இல்லை செவ்வாய் மேலே படணும், இல்லை சூரியன் மேலே படணும். உங்கள் ஜாதகத்தில் வந்து குருவினுடைய பார்வை எது மேலேயும் படலை, கரெக்டாக?
சரிங்க.
அதனால் பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு அர்த்தம்.
ஆமாங்கய்யா. சரிங்க. அப்ப எய்டட் காலேஜ்ல கிடைக்குமா ஐயா?
ஆமாம். அதனால் நீங்கள் இருக்கிறதுலையே இருந்துக்கின்னு அதுலேருந்து தான் எலிவேஷன் கிடைக்குமே தவிர புதுசாக போகிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எனக்குள்ள படுது. அப்படியே போனனாலும் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வேலையை விட்டு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 2026 வேலை வாய்ப்பு டிஸ்டர்பன்ஸு, இப்போ ப்ரெசண்ட்டு வாய்ப்பை விட்டு வெளியே போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது வெளியே ஃபாரவே போவீங்க, போனாலும் திரும்பி மறுபடியும் 2027 திரும்பி வந்துடுவீங்க கண்டிப்பாக. 2027 திரும்பி வந்து 28ல் மறுபடியும் செட்டில் ஆவீங்க. ஸோ அதனால் வந்து போகாமல் இருப்பது தான் சிறப்பு அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு நாலாம் வீட்டில்
ஐயா இப்பவே இல்லைங்கய்யா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். பதவி உயர்வை நான் கோர மாட்டேன்னு எழுதி கொடுத்துருக்கேன், அதனால கேக்குறேன்.
அதான் சார், உங்களுக்கு வந்து வெளியே போனாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் ஒன்றும் இருக்காது. அதுதான் நிச்சயம். ஏன்னா அதனால ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் வராது.
ஓ
வெளியே போனால் நீங்கள் சொல்லப்போனால் 2025 எண்டுலேருந்து 27 பிகினிங் வரைக்கும் மன உளைச்சல் தான் அதிகமாகும் உங்களுக்கு. வேலை வாய்ப்புக்கு அன்எம்ப்ளாய்டு ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது. அதனால்
இல்லைங்க, அப்ப நான் எங்கேயும் போலங்கய்யா. நீங்க சொன்ன மாதிரி நான் இருக்கிற வேலையே தற்காத்துக்கிறேங்கய்யா.
ஆமாம், அது ஆமாம், இருக்கிற வேலையை காப்பாற்றிங்க. Ph.D படிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய படிப்பே இல்லை. அதை வச்சுலாம் நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி தேதியில் வேல்யூ ரொம்ப கம்மி அதுக்கெல்லாம். Whether you believe it or not. என்ன உங்களுக்கு Ph.D பற்றி எனக்கு தெரியாது, நான் படிக்கல Ph.D, இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா Ph.D படிச்சவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் வந்து இருக்கிற வேலையிலே தக்க வச்சுக்கோங்க.
இல்லைங்க, அந்த Ph.D படிச்சதுக்காக நிறைய கடன் வாங்கிட்டேங்கய்யா. ஏன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? இந்த குரு மகாதசை கடனாக்கிருச்சு என்ன,
கடன்லாம் வந்து ஆமாம், கடன் வந்து அதுக்காக கடன் வந்து
மனைவியையும் பிரிச்சிருச்சு, மனைவி வழியிலையும் உறவுகளை பிரிச்சிருச்சுங்கய்யா.
அதான் சார், எல்லாமே பிரிக்கும், பிரிக்காம இருக்காது. ஏன்னா ஏழுக்குரியவன் 10ல் நீச்சம் பெற்றிருக்காரு இல்லையா? கண்டிப்பாக அது அவருடைய வேலையை காமிப்பாரா இல்லை?
ஆமாங்கய்யா.
காமிச்சு தான் ஆவார் கண்டிப்பாக. அதனால் அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் மறந்து போயிடுங்க. சாதாரணமாக செய்கிற வேலையை செஞ்சுட்டு இருங்க. வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு அன்எம்ப்ளாய்டு ஆகிடுவீங்க கண்டிப்பாக. அதனால் வந்து காலேஜ் ட்ரை பண்ணுறது பண்ணுங்க. நான் சொல்கிறது ஒரு ஜோதிடம் தான் இது, சும்மா கொஞ்சம் தான் எடுத்துக்கணும். இதை முழுக்க எடுத்துக்க கூடாது கண்டிப்பாக. கரெக்டா?
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, நான் இந்த கேள்வி கேட்கறதுக்கா ஐயா தெரியுங்கிறதுனால கேட்கிறேன் ஜோதிட ரீதியா.
கேளுங்கப்பா.
இப்ப கண்டகச்சனியில தேர்வு எழுதுனா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் சொல்றாங்க ஐயா. ஒரு சில குறிப்புகள் பார்த்தேன் நானு. இன்னொரு விஷயம், இந்த காலேஜுக்கு ப்ரொஃபஸரா தேர்ந்தெடுக்கிறதே ஒரு 4 வருஷமா எடுக்கவே இல்லைங்க. இப்பதான் கால்ஃபார் பண்றாங்க. நான் Ph.D முடிச்சிருக்கிறதுனால நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லாட்டி கண்டிப்பா நான் வந்து அப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். இது நான் முயற்சி பண்றேன், பெருசா எதிர்பார்த்து போகல, அப்ளை பண்ணல, முயற்சி எடுக்கிறேன். கிடைச்சா நீங்க சொன்ன மாதிரி போறேன், இல்லாட்டி நான் இங்கே இருந்துடுறேன், இப்ப பார்த்துட்டு இருக்க வேலையிலே இருந்துடுறேன்.
நான் இப்போ நானும் அதை தான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா முயற்சி என்பது வேற, ஜோதிடம் என்பது வேற. ஏன்னா ஜோதிடத்தை முழுக்க நம்பக்கூடாது. ஏன்னா கடவுளுடைய அனுகிரகமும் முயற்சியும் இருக்கும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஜோதிடம் வந்து ஒரு ஜஸ்ட் GPS map மாதிரி தான். We should not follow as it is. அப்படியே கண்ணை மூடின்னு ஃபாலோ பண்ணக்கூடாது. கரெக்டுங்களா?
ஓ இல்லைங்க, நான் இந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, 3க்குரியவன் இப்ப 3ஆம் இடத்தையே பார்க்க போறான்.
ரைட்டு. அதனால்
எனக்கு வந்து குரு வந்து இப்ப கோச்சாரத்துல கோச்சார குரு கிடக்குது. அந்த மிதுனத்துல இருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பான், முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பான். நடக்கிற தசையும் 3 6க்குரிய திசையும். அதனால நான் கேட்டேங்க ஐயாட்ட.
முயற்சி பண்ணுங்க சார். முயற்சி பண்ணுறது தப்பில்லை. இப்போ வரப்போகிறது கேது, ஞாபகம் வச்சுங்க.
குருவும் கேதுவும் சேர்றாரு. என்ன, குருவும் கேதுவும் சேரும்போது ஆன்மீக விஷயத்தில் ஈடுபட்டுடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக. எல்லாம் ஒன்று சாமி கடவுள் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுவோம். அப்போ பேச ஆரம்பிக்கும்போது லௌகீக வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிடுவீங்க எப்பவுமே. அப்போது ஏற்கனவே லௌகீக வாழ்க்கையை விட்டு தள்ளி இருக்கீங்க குரு தசையிலேயே, மேற்கொண்டு கேது புத்தி இன்னும் கொஞ்சம் தூரம் கொண்டு போய் உட்கார வைக்கும். அப்போ வந்து நம்ம சம்பாதிக்கிறதும் வேஸ்ட்டு தான், சாப்பிட்றதும் வேஸ்ட்டு தான், வாழறதும் வேஸ்ட்டு தான் அப்படின்னு நம்ம ஒரு சிந்தனை வந்து பிளாசப்பர் மாதிரி ஆவீங்க. அப்போ பிளாசப்பராக மாறுவீங்க, அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மறுபடியும் கேது முடிச்ச உடனே சுக்கிரன் மறுபடியும் விடமாட்டார், மறுபடியும் புடிச்சி இழுத்துன்னு வருவார் லௌகீக வாழ்க்கைக்கு, இழுத்துன்னு வந்து உட்கார வச்சிருவார் உங்களை. கரெக்டுங்களா? அதனால் நீங்கள் வந்து இப்போ ஆஸ் it is பண்ணிகிட்டே இருங்க. That is the good way. கடன்லாம் தீரதுக்கு வாய்ப்பு இல்லை. குரு மகாதசை 10 வருஷத்துக்கு மேலே கடன் போகும். அதை வந்து வாய்ப்புகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கடன் தீர்வதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நல்லா தெரியுது. ஆனாலும் கடனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது இருக்காரு. கடனால் உங்களுக்கு அசிங்கமோ பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு கடன் அப்படியே தீர்த்தாலும் இன்னொரு புது கடன் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு, வராமல் இருக்காது. அது வந்து அதனால் கடன் வாங்குறது நல்லது.
சரி.
என்ன கேட்டால் கடன் வாங்குறது ப்ரொடக்டிவ் பர்பஸ்க்காக கடன் வாங்குறது நல்லது. அதனால் கடன் வாங்கலாம்.
இல்ல உண்மைதாங்க நீங்க சொல்றது. எனக்கு கடன் வாங்கிட்டு இருக்கிறதுனால, கடன் இருக்கிறதுனால நோய் பெருசா இல்லைங்கய்யா. நோய் நொடிகள் பெருசா எனக்கு எதுவும் இப்போதைக்கு தாக்கல. நான் நல்லா இருக்கேன் ஐயா. அந்த மனைவி வழியில எப்பங்கய்யா வருவாங்க? ஏன்னா நீசமா இருக்குது செவ்வாய்.
அதுதான் 2028 27, 28 ஒரு பாசிபிலிட்டி இருக்கு.
இல்லைங்க, முழுசா மாறி வருவாங்களா? ஏன்னா வர்றாங்க, அடிக்கடி போயிடுறாங்க. ஒரு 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 6 மாசம் இருப்பாங்க,
ஜென்மத்துக்கு முழுசா சார், ஜென்மத்துக்கு முழுசா மாற மாட்டாங்க, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது.
ஓ, மாற மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுடைய கேரக்டர் அப்படி தான் இருக்கணும்.
சார் இப்ப
நீங்கள் தான் மாறணும். ஏன்னா உங்களை தான் குரு பார்க்குறாரு, உங்களை தான் திருத்த முடியும். நீங்கள் தான் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவீங்க, ஆனாலும் அவங்களாம் தாங்க மாட்டாங்க. ஓகேங்களா? உங்களை தான் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம்.
இல்லைங்க, அந்த அம்சத்துல இல்லைங்க, அம்சத்துல செவ்வாய் வந்து மகரத்துல இருக்கிறதுனால அதுக்கான தன்மைகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்களா ஐயா?
அது 1-2 தான் மோசமாக இருக்கும் சார். ஆமாம், ஏன்னா 1-2 உங்களை
சார் இப்ப சார் இப்ப சார் கோச்சாரத்துல கேது வந்து சிம்மத்துல வரப்போறாரு. இப்ப இவரோட தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் மேலையும் தொழிற்காரகரான சனி மேலையும் போறாரு. அதுல அவருக்கு தடைகள் தானே காமிக்கும் நமக்கு.
இவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா ஜென்ம குருவை கோச்சார குரு கிராஸ் பண்ணும்போது இந்த வருஷம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து இப்போ அதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக இப்போ கேது புத்தி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்குறாரு, வேலையை விட்டுட்டு போட்டுமா வேணாமான்னு. அப்போது அதுலேருந்து என்ன தெரியுது, அவருக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருக்குன்னு தெரியுது. அதனால் அவர் வேலையை விட்டு போக மாட்டார். போனார்னா அவர் வந்து நோவேர், அதில் நோ டவுட் அட் ஆல், அதில் வேறு இருக்கிற இடமே தெரியாமல் மாறிடுவார், அவ்வளோதான். ஆனாலும் இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு என்ன கேட்டால் அவர்.
அதுதான் பெஸ்ட் வே. அதனால் இப்போ நீங்கள் வந்து இப்போ Ph.D பண்ணுவோம் கொண்டோம் அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ப்ரைவேட் டியூஷன் சென்டர், ஒரு டியூட்டோரியல் காலேஜ் அது மாதிரி ஏதாவது ஆரம்பித்து உங்களுடைய ஏர்னிங்ஸை வந்து டெவலப் பண்ணணும். இல்லை இங்கிலீஷில் Ph.D பண்ணனால இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கணும். எடுத்து நீங்கள் அப்படி சம்பாதிக்கணுமே தவிர வேறு வழியில் ப்ரொமோஷன் தான் வரும் ப்ரொமோஷன் தான் வரும்ல எதிர்பார்க்கறது வேஸ்ட்டுன்னு தான் என்னுடைய பாயிண்ட்டு.
ஐயா இன்னொன்னு இப்ப ஈவினிங் காலேஜ் மாதிரி எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ஈவினிங் காலேஜ்ல சும்மா கெஸ்ட் லெக்சர் மாதிரி போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ரெண்டு வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இருக்குது, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை, வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குது.
சரிங்கய்யா.
Okay sir, thank you, thank you. முடிச்சுக்கலாம். Thank you very much.
தேங்க்யூங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி சார், நன்றி சார்.